வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் வந்து தன்னுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து தேவைகளை பூர்த்தி செய்து நம்ம கையிலையும் பணம் நிற்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு மலர் பெயரை சொல்கிறேன். அது பேர் வந்து லார்ச். எல்லாருமே லார்ச் சாப்பிட்டா பணம் வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஆக்சுவலாக இந்த ம நான் என்னென்ன மலர்கள் சொல்கிறேனோ அந்த மலர்களுடைய மனப்பான்மை அவர்களுக்கு இருக்க வேண்டும். லார்ச்சுன்றது தாழ்வு மனப்பான்மை. சிலவங்க சொல்லுவாங்கள்ல, நம்மளாம் எங்கடா பணத்தை சம்பாதிக்க போகிறோம், நமக்கெல்லாம் எங்கடா பணம் சேரப்போகுது அப்படின்னு சொல்லி பணத்தின் மீது நல்லா புரியணும். நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனிச்சிங்க. பணத்தின் மீது அவர்களுக்கு இரு தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அவர்கள் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இல்லை தொடர்ச்சியாகவே லார்ச் அப்படின்ற மலரை, மலர் தீர்வுகள், malar medicine, malar treatment, water flower remedies, flower therapy நீங்கள் கேட்டு கடையில் வாங்கி சாப்பிடுங்க. ஹோமியோபதி ஷாப்பில் கிடைக்கும். காலையில் ஒரு முறை, இரவு ஒரு முறை சாப்பிட்டே வாங்க. பணம் கூரை பிச்சுட்டு கொட்டாது. உங்களுக்கு தேவையான பண தேவைகள் பூர்த்தியாகும், வேலை கிடைக்கும், உதவி கிடைக்கும், நிறைய விஷயங்கள் வரும். மேபி ஒருத்தருக்கு சிலவங்க பணத்தை வந்து கூட கொடுக்கலாம், தெரியாது என்ற சூழ்நிலைக்கு அவர்கள் லார்ச் என்ற மலர் தீர்வில் எடுத்து, அதாவது பணத்தின் மீது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததுன்னா லார்ச் என்ற ஃப்ளவர் ரெமெடி எடுத்துகிட்டு வர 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 தன்னுடைய பண தேவைகள், கடன் பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் வெளியே வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.